ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அதை நோட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு அதிர்ஷ்டமும் பேராபத்தோ. அதிர்ஷ்டம் இருக்குதுன்னா நவக்கிரகங்கள் சாதகமாக இருக்குன்னு அர்த்தம். அதே பேராபத்துனா நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் நவக்கிரகங்களால் தான் நமக்கு எல்லாம் நடக்குதுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். இந்த வீடியோவில் நாம் ஸ்பெஷலாக என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ மே மாதமானது நடந்துட்டுருக்கு. மே மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாதம் நடந்தது. ஏப்ரலுடைய கடைசி நாள் ஒரு முக்கியமான நாளாக வந்தது. ஆக்சுவலி அந்த நாளால் தான் இப்போ மே மாதம் இதெல்லாம் நடக்க போகுது. என்ன ராசிக்கு நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன்னா, மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஏப்ரலில் என்ன நடந்ததுங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஏப்ரலுடைய கடைசி நாள் 30ஆம் தேதி புதன்கிழமை சித்திரை 17ஆம் தேதி அக்ஷய் திருதியானது வந்தது. சித்திரை மாதத்தில் வளர்பிறையுடைய 3ஆம் திதி. இந்த திதி வந்து ஒரு அற்புதமான திதி. இந்த திதியில நிறைய கிரகங்கள் வந்து உச்சம் பெற்று யோகத்தோடு அமைஞ்சிருக்கு. அதுதான் மே மாதம் கண்டினியூ ஆகுது. அது கண்டினியூ ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மே மாதம் கிரக மாற்றங்கள் ஏற்பட்டு அதில் இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யக்கூடாது என்பது விதிக்கப்பட்டிருக்கு. அதில் எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ மீன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி அக்ஷய திருதிங்கிறது தங்கம் வாங்குறதுக்கு உண்டான நாள். தங்கம் வாங்க முடியாமல் இருந்தாலும் தங்கத்துக்கு நிகராக இந்த பொருட்களை எல்லாம் மே மாதம் வாங்கலாம். இதெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா தங்கம் வாங்கின பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எதெல்லாம் வாங்கணும் என்ன வாங்கணுங்கிறத உங்களோட ராசிக்கு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை தெரிஞ்சுக்குங்க. உங்களோட சக்திக்கேற்ப வாங்குங்க. தங்கத்துக்கு வாங்கின பலனை வந்து பெற்று பயன்பெறுங்க. தங்கம் வாங்க முடியாட்டி என்ன, இதெல்லாம் வாங்கினீங்கன்னா அக்ஷய திருதியில் வாங்கின புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, என்ன பொருட்கள் வாங்கணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நம்மளுடைய இந்து மதத்தில் இந்த நாள் மங்களகரமான நாளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்குறதுக்கு முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த நாளில் தங்கம், வெள்ளி, தங்க காசு, வெள்ளி காசு என ஏதாவது பொருளை வாங்கினா வீட்டில் பெருகு என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்தியாவில் பிரபலமாக கொண்டாடப்படக்கூடிய விழாக்களில் இதுவும் ஒரு நாள். இந்த நாள் மங்களகரமான நாளாகவும் மங்கள பொருட்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுது.
தங்கம் மகாலட்சுமியின் அடையாளமாக பார்க்கப்படுறதுனால இந்த நாளில் தங்கம் வாங்கினா வீட்டில் செழிப்பு உண்டாகும் என்பது சொல்லப்படுது. அப்புறம் சமஸ்கிருதத்தில் கூட அல்லல்ல குறையாதது என்றும் திருதியை என்றால் மூன்றாவது என்று அர்த்தம். அதாவது அமாவாசை நாளையும் பூர்ண நாளையும் அடுத்து வரக்கூடிய மூன்றாவது திதி திருதியை என்று சொல்லப்படும். இந்த நாளில் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருவதாக நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த நாளில் தங்கம் வெள்ளி போன்ற ஆபரணங்கள் வாங்கினால் தொடர்ந்து வீட்டில் செல்வ வளம் பெருகும், நிறைய தங்கம் வாங்கக்கூடிய யோகம் கிடைத்து தங்கம் சேரும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஸோ வசதி இல்லாமல் இருக்கிறவங்க மகாலட்சுமி வகிக்கக்கூடிய உப்பு, மல்லிகைப்பூ போன்ற வெள்ளை நிறத்தால் ஆன மங்கள பொருட்களை வாங்கி வைத்தாலே இந்த இதில் தங்கம் வாங்கினதுக்கு உண்டான பலன் வந்து கிடைக்கும். ஆக்சுவலி இந்த 2025 ஆண்டில் இந்த நாள் வந்து கரெக்டாக ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை வந்தது. ஆனால் செவ்வாய்க்கிழமையே டைம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இருந்தாலும் சூரிய உதயத்தை வந்து வைத்து தான் வந்து கணக்கிடப்படும். அதனால் புதன்கிழமை இந்த நாளாக அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நாளில் காலை 7:49க்கெல்லாம் வந்து நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏதாவது நாம் இனி மே மாதத்தில் வாங்குறதாக இருந்தால் காலையில் 7:49க்கு மேலே வாங்கினா அது ரொம்ப நல்லதாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இந்த மே மாதத்தில் அதிகாலையில் எழுந்துருங்க, ஃபஸ்ட்டு நீராடுங்க, வீட்டை சுத்தம் செய்யுங்க, விளக்கேற்றுங்க, வழிபாடு செய்யுங்க. வாசனை மலர்களை வந்து அந்த மகாலட்சுமி தாயாருக்கு சாத்தி அர்ச்சனை செய்யுங்க. கூட பெருமாளையும் வழிபாடு செய்யுங்க. இவங்க ரெண்டு பேரையும் வழிபாடு செய்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும். எல்லாத்துக்கும் மேலே வழிபாட்டில் துளசி இலைகள் கண்டிப்பாக வைங்க. இதனால தான் அல்லல்ல குறையாத செல்வம் வீட்டில் பெருகி கொண்டே இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே மகாலட்சுமிக்கு பிரியமான பால் பாயாசம், கற்கண்டு போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைங்க. இல்லைனா சர்க்கரையை மட்டும் வைத்து பூஜை செய்யுங்க. இந்த மாதிரி சிம்பிளாக செய்தாவே உங்களுக்கு கோடி நன்மை ஏற்படும். இந்த நாளில் தங்கம் வாங்குவது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்கும். ஆனால் அனைவராலும் தங்கம் வாங்க முடியாது என்பது நிஜம். இந்த நிலையில் இந்த நாளில் தங்கம் தவிர வளத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய பருப்பு வகைகள் வாங்கலாம். பசுமை மற்றும் ஆரோக்கியத்தின் அடையாளமாக கருதப்படக்கூடிய கீரை மற்றும் காய்கறிகள் வாங்கலாம். செல்வத்தின் சின்னங்களான தானியங்களான அரிசி, பார்லி வாங்கலாம். புனித பொருளான நெய் வாங்கலாம். இந்த மாதிரி தங்கத்திற்கு மாறாக நீங்கள் ஏதாவது வாங்கினீங்கன்னா வீட்டில் அதிர்ஷ்டமானது பெருகும். இது ஒரு நம்பிக்கையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு சொல்லப்படுது. ஸோ இந்த நம்பிக்கைக்கேற்ப வாங்கி பயன்பெறுங்க. இப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத சொல்ல போகிறேன். மீன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயன்பெறுங்க.
சாமயத்திற்கேற்ப கருத்துக்களை மாற்றிக்கொண்டு செயல்பட்டு வெற்றி பெறணும்னு துடிக்கக்கூடிய மீனராசி என்பர்களுக்கு இந்த மே மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் என்பது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. வீண் செலவை வந்து குறைக்கணும். வீண் செலவை குறைக்க திட்டமிட்டு செயல்படணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. கூடுமான வர பயணத்தை தவிர்க்கிறது நன்மை தரும். ஸோ கூடுமான வர எதையும் செய்யாமல் இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. எதிர்பார்த்த பணவரவு எதிர்பார்த்தது போல உங்களுக்கு இருக்கும். புதிய நபர்களிடம்லாம் கவனமாக இருப்பது நன்மை தரும். ஸோ புதிய நபர்களிடம் கவனமாக இருங்க, அதுதான் உங்களோட ராசிக்கு இந்த டைம் நல்லது. உறவினர்கள் வகையில் உதவிகள் கிடைக்கும். ஏதாவது உதவிகள் வேணும்னா உறவினர்கள் வகையில் கேளுங்க, கண்டிப்பாக அது தடையே இல்லாமல் கிடைக்கும். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு எதிர்பார்த்தபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நன்கு நடக்கும். ஸோ அது நடக்கிறதுனால எதுவுமே வந்து பிரச்சனை கிடையாது. அது போல் பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டு பின்னர் உங்களுக்கு வியாபாரத்தில் சரியாகும். அதுவும் வந்து உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிறைய சங்கடங்கள்லாம் வந்து உங்களுக்கு சரியாகும். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கும். அதனால் புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக உங்களோட முயற்சியில் அதிக ஹார்ட் ஒர்க் வந்து வேண்டும். அப்போ தான் சாதகமான பதில் கிடைக்கும். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அதிர்ஷ்டமானது அதிகம் என்பது இந்த டைம் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அப்புறம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய ஆலோசனை கேட்டு நடப்பது மனதுக்கு திருப்தி தர்ற மாதிரி அமையுங்க. கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசுவதால் வருத்தங்கள் உங்களுக்கு நீங்கும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் வந்து மனதிற்கு திருப்தி தருவதாக இருக்கும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு வரும். வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்தி கலந்து கொண்டு முன்னேற பாருங்க. இது குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள்ங்க. அதுக்கப்புறம் பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். காரிய தடங்கல்கள் உங்களுக்கு உண்டாகும். அதனால் காரிய தடங்கல்கள் உண்டாகாத மாதிரி நீங்கள் தான் வந்து கவனமாக நடந்துக்கணும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். பொருளாதார நிலையில் முன்னேற்றமானது காணப்படும். அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்வது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கணும். அப்புறம் வண்டி வாகன வசதிகள்லாம் வந்து அமையக்கூடும். இது வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அரசியலில் இருக்கிறவங்க பலரும் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு உங்கள் வளர்ச்சி இருக்கும். மேலிடத்திலிருந்து முழு ஆதரவு கிடைக்க பெறுவது இருக்குது. உங்களுடைய சொல்லுக்கு தனிப்பட்ட மரியாதையானது கிடைக்கும். பொருளாதார நிலையிலையும் திருப்திகரமான முன்னேற்றம் காணப்படும். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கூடுதல் முயற்சி தேவை. விளையாட்டில் இன்ட்ரெஸ்டோடு இருக்கணும். அப்போ தான் நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே வந்து நடக்கும். இது வந்து மீனராசிக்கார மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க. உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் ஏது நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.